ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே ஒரே ஒரு நிமிடம் இதை மட்டும் பார். எந்த உறவாக இருந்தாலும் சரி, நீ நேசிக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு எதை நீ நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய வேண்டுதல் எதுவாக இருக்கிறதோ, உன்னுடைய கோரிக்கை எதுவாக இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நீ எதை நினைக்கிறாயோ அதை நான் நிறைவேற்றி தருகிறேன். மனம் கலங்காதே. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் இன்னல்களை நினைத்து மனம் கலங்காதே. எதுவாக இருந்தாலும் காணலில் போர் மறைந்து போகும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். யார் பேச்சை கேட்டுக்கொண்டு உன் உயிரான உறவு உன்னிடம் பேசாமல் இருக்கிறார் என்பது எனக்கு தெரியும். கவலை கொள்ளாதே. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரை மனதார நினைத்து கொண்டு இந்த சக்கரத்தை ஒரு நிமிடம் பார்த்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ, யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நீ தேடும் உறவு நீயே கதி என்று உன் வசம் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்த நிம்மதியை மீட்டுக் கொடுத்து உன் உயிரான உறவை உன் வசம் ஆக்குகிறேன். உன் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். கவலை கொள்ளாதே. நீ எதை நினைக்கிறாயோ அதை நான் உறுதியாக நிறைவேற்றித் தருவேன். என்னுடைய துவாரமாகி அடைந்த யாராக இருந்தாலும் அவர்கள் இன்னலை நீக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும்.